கெட்டி மேளம் கொட்டிட மணப்பெண்ணை தொட்டு தாலி கட்டினான் மாப்பிள்ளை.
அஜய், நீ என்ன இன்னும் கிளம்பாம இருக்க? என்ன அஜய், நான் கேட்டுட்டே இருக்க, அமைதியா இருக்க? இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம மண்டபத்துக்கு போகணும். இன்னும் நீ கிளம்பாம எப்படி இருக்க? சீக்கிரம் கிளம்பு, நம்ம போகணும்ல. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நம்மள லேட்டா போனா எப்படிடா? சீக்கிரம் கிளம்பு. அட ஆமாண்ணா, அம்மா சொல்றது கரெக்ட் தானே? இன்னும் மாப்பிள்ளை சாரே கிளம்பலனா எப்படி?
டேய் வாலு, என்ன அம்மா கூட சேர்ந்து என்ன ஓட்டுறியோ?
ஐயா அண்ணா, நாங்க ஓட்டலாம் இல்ல, நான் சீரியஸா தான் சொல்றேன். நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்துல மண்டபத்துல இருக்கணும்ல, நீ இங்கேயே இன்னும் கிளம்பாம இருக்க? இங்க பாரு, நாங்களாம் கிளம்பிட்டோம், நீ மட்டும் இன்னும் கிளம்பாம இருக்கே.
ஏய் எனக்கு என்னடா, ஒரு வேஸ்ட் சட்டை போடணும் அவ்வளவுதானே. அது போடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ். போக போறேன், ரெடி ஆக போறேன், வர போறேன். வந்தது நம்ம கிளம்ப வேண்டியதான். எல்லா திங்ஸும் எடுத்து வச்சாச்சுலாம், எதுவும் எடுக்க வேண்டியதுலாம் இல்லல்ல.
அஜய், அதெல்லாம் பத்தி நீ கவலையே படாத. எல்லா திங்ஸும் நான் எடுத்து வச்சாச்சு. நம்ம இப்ப கிளம்ப வேண்டியது மட்டும் தான் வேலை. அதையும் நானும் கேட்டும் கிளம்பி ரெடியா இருக்கும். மாப்பிள்ள சார், நீங்க மட்டும் தான் இன்னும் கிளம்பாம இருக்கீங்க. சீக்கிரம் ஓடி போய் வேஸ்ட் சரி மாத்திட்டு ஓடி வாடா, டைம் ஆகுதுல.
சரி சரி சரி, இப்போ அஞ்சு நிமிஷத்துல கிளம்பி வந்துடுறேன். அதுக்குள்ள எப்ப டென்ஷன் ஆகாதீங்க, உடனே வந்துடுறேன். டைமுக்கு நம்ம மண்டபத்துக்கு போயிடலாம். அம்மா நம்மளாம் கிளம்பிட்டோம். டாடி
என்ன அஜய், நீ எல்லாமே தெரிஞ்சுட்டு இப்படி கேக்குற? உங்க டாடி வருவார் நீ நினைக்கிறேன்? அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
ம் நீங்க சொல்றது எனக்கு புரியுது. இருந்தாலும் ஒரு ஆசை தான், ஒரு வேளை டாடி மனசு மாறி வரமாட்டாரான்னு ஒரு ஏக்கம் தான்மா.
அஜய், அவர் மனசு மாற மாதிரி இருந்தா இந்நேரம் உன்னை ஃபேக்டரிக்கு வான்னு கூப்பிட்டுருப்பாரே. தான் புள்ள லோ லோன்னு வேலைக்காக அலையறாங்கிறத பார்த்தும் கொஞ்சம் கூட இறங்காம கல் மனசோட இருக்காரே. அவராவது மனசு மாறுறதாவது.
ம் ஆமாம்மா, நீங்க சொல்றது சரிதான். டாடி மனசு எப்பதான் மாறும்னு தெரியல.
டேய் அண்ணா, இப்ப எதுக்கு நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்க? அதான் நானும் அம்மா இருக்கோம்ல, நீ எதுக்கு அண்ணா ஃபீல் பண்ணிட்டு இருக்க?
இல்லடா, எல்லா விஷயத்துலயும் எனக்கு டாடி தான் ஃபர்ஸ்டா இருப்பாரு. ஆனா இன்னைக்கு என் லைஃப்ல நடக்க போற ஒரு பெரிய விஷயம் இதுதான், என் லைஃப கூட. ஆனா இந்த விஷயத்துல டாடி இல்லைன்னு நினைக்கும் போது மனசுக்கு வருத்தமா இருக்குடா.
ஆமாண்ணா, நீ சொல்றது சரிதான். உனக்காகட்டும் எனக்காகட்டும் எதுவா இருந்தாலும் டாடி தான் ஃபர்ஸ்ட் நினைப்பாங்க. ஆனா இப்ப இந்த விஷயத்துல ஏன் ரெண்டு பேருக்கு இந்த அம்மாவை கண்ணு தெரியலையோ? இந்த அம்மா கூடவே இருக்கேன், ஆனா அம்மா மட்டும் கண்ணு தெரியல. உங்களுக்கெல்லாம் உங்க அப்பா மட்டும் தான் கண்ணு தெரியுது, அப்படிதானே?
அம்மா அப்படிதான் நாங்க சொல்லுவோமா, டாடி எங்களுக்கு எங்களோட பாட்டுல வந்துட்டு போகிறாரு. ஆனா நீ அப்படி இல்லம்மா, எப்பவுமே நீ எங்க கூடவே இருக்க. உன்னை போய் அப்படி சொல்லுவோமா? என்னம்மா எதுக்கு போய் கோச்சுக்கிறீங்க? சாரிம்மா.
நான் ஒன்னும் கோச்சுக்கலாம் இல்ல, ஆனாலும் உங்களுக்கு எப்பவுமே உங்க அப்பா தான் பெருசு. இந்த அம்மாவால என்ன இருக்கு சொல்லு? இந்த அம்மா காலையில எழுந்து டிஃபனு, மதியம் லஞ்சு, நைட்டு டின்னர்னு இதை மட்டும் தான் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன்.
அம்மா கிட்டத்தட்ட இந்த வீட்டு வேலைக்காரி மாதிரி தானே, அதனால என்னமோ உங்களுக்கு அம்மா கண்ணு தெரியலையே என்னமோ. அம்மா இப்படி எல்லாம் பேசி சென்டிமெண்டா ஃபீல் பண்ண வைக்கிறியா? இங்க பாருமா, இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம மண்டபத்துக்கு போகணும். இப்படி எல்லாம் பேசி அண்ணாவை சென்டிமெண்டா ஃபீல் பண்ண வைக்காத சொல்லிட்டேன். அண்ணா அம்மா அப்படிதான், அம்மா உள்ளுக்குள்ள ஃபீல் பண்றாங்க நல்லா தெரியுது. ஆனா நீ என்ன பண்ணு, அண்ணியை கூட்டிட்டு வந்து அந்த ஃபீலிங்ஸை போக்கிடு. என்னமா உனக்கு கம்பெனிக்கு ஆள் வராங்க, இப்ப சந்தோஷமா? ஓடி அப்படி எல்லாம் சொல்லாத. என் மருமக எனக்கு கம்பெனிக்கெல்லாம் வேணாம். என் மருமக நல்லா படிச்சிருக்கான், நல்லா அழகானவ, அறிவானவ. அவளுக்கு எது பிடிச்சிருக்கோ அது பண்ணணும். என்ன மாதிரி சமையல் கட்டில எல்லாம் விட்டுறாதீங்க. டே அஜய், உங்க அப்பா மாதிரி உன் பொண்டாட்டிய அப்படியே வீட்டுக்குள்ளேயே வச்சிடாத. அவளுக்கு என்ன பிடிக்குதோ அதை பண்ண வை, சரியா? அம்மா மாதிரி கடைசி வரைக்கும் உன் பொண்டாட்டிய சமையல் கட்டிலே விட்டுறாதடா.
அம்மா, இதை நீங்க என்கிட்ட சொல்லணுமா? உங்களை பார்த்தே வளர்ந்துருக்கம்மா. உங்களுக்கு உள்ளுக்குள்ள எவ்வளவு ஆசைகள் இருக்குன்னு எனக்கு தெரியுமா? ஆனா அப்பா உங்களை எதுவுமே பண்ண விடாதுன்னு எங்களுக்கு புரியும். கவலைப்படாதீங்கம்மா, நாங்க இருக்கோம். உங்களோட ஆசையை நிறைவேற்றுவோம். என் பொண்டாட்டியோட ஆசையை நிறைவேற்றுவேன். கவலைப்படாதம்மா.
அண்ணா அப்ப ஏன் ஆசை?
ஆ, மேடமோட ஆசையை நிறைவேற்றுறதுக்கு ஆள் ஆண்டு வேலை இருக்காங்கன்னு நினைக்கிறேன், வந்துருவாங்க.
என்ன நம்ம மண்டபத்துக்கு கிளம்பலாமா? டைம் ஆகுது.
ம், டாபிக்கை மாத்துறீங்க மேடம். எங்க கல்யாணம் முடியட்டும், அப்புறமா தான் இருக்கு இந்த குதிரவால் கதை என்னன்னு. ம், கிளம்பலாம், மண்டபத்துக்கு தானே டைம் ஆகுது, வா.
அண்ணா உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேன். ஜாபுக்கு ட்ரை பண்ணிருந்தீங்க, என்னாச்சு? ஏதாவது ஓகே ஆச்சா இல்லையா?
ஜாப் தானே? ம், எல்லாமே மொத்தமா ஊத்திக்கிச்சு.
அண்ணா என்னடா நான் சொல்றேன், அது இவ்வளவு ஜாலியா சிரிச்சுக்கிட்டே சொல்றேன். அப்போ இப்போ வரைக்கும் உனக்கு எதுவும் ஜாப் கிடைக்கலையா?
ம், ஆமா கேது, எப்படி கிடைக்கும்? அதை நான் போறதுக்கு முன்னாடி டேடியோட ஃபோன் கால்ஸ் முன்னாடி போயிடுது. ஜெகநாதன் சன்னுன்னு சொன்னதுமே சார் தயவு செஞ்சு போயிடுங்க சார்னு கை எடுத்து கும்பிட்டு அனுப்பி விட்டுறானுங்க. ம், இதுக்கப்புறம் நான் என்ன பண்றது?
என்னண்ணா இவ்வளவு கூலா சொல்றேன்? இப்ப கையில ஜாபும் இல்லாம அண்ணி இன்னும் ரெண்டு நாள் அண்ணி நம்ம வீட்டுக்கு வந்துருவாங்க. அப்புறம் எப்படிண்ணா?
கீத்துமா, இன்னும் என் தன்னம்பிக்கை குறையலாம். என் தன்னம்பிக்கை அப்படியே தான் இருக்கு. கண்டிப்பா எனக்கு வேலை கிடைக்கும். இந்த வேலை இல்லைன்னா என்ன? இந்த உலகத்துல வேலையே இல்லையா என்ன? என் ஒருத்தனுக்கு வேலை இல்லாமலா இருக்கும்? எவ்வளவோ வேலைகள் இருக்கும். என் பொண்டாட்டியும் பிள்ளையும் காப்பாற்ற கண்டிப்பா எனக்கு வேலை கிடைக்கும். கிடைக்காம எங்க போயிடும்?
என்னண்ணா இதெல்லாம் கேட்கும் போது எனக்கே கஷ்டமா இருக்கு. என் அண்ணன் எப்படி இருந்தான், இப்ப எவ்வளவு கஷ்டப்படுறான்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணா. அண்ணா நான் வேணா டாடி கிட்ட பேசட்டுமா? என்ன நீ பேச போற? அந்த மனுஷன் பேசினா மட்டும் மனசு மாறிடுமா? நீ வேற, அந்த மனுஷன் மனசெல்லாம் மாற மாட்டாரு. அஜய் இப்ப என்னடா பண்ண போற? என் மருமக வந்துருவாளேடா.
அம்மா, நான் பாத்துக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு வருத்தப்படுறீங்க? என் பொண்டாட்டி பிள்ளைங்களை மட்டும் இல்ல, என் அம்மாவையும் என் தங்கச்சியுமே எனக்கு காப்பாத்துற அளவுக்கு என் மனசுலயும் தெம்பு இருக்கு, உடம்புலயும் தெம்பு இருக்குமா. கவலைப்படாதீங்க. அவ வந்த நேரம் கண்டிப்பா எனக்கு வேலையும் கிடைக்கும். கிடைக்காமலாம் இருக்காது. அவகிட்ட இப்போ உண்மையை மறைச்சிட்டு இருக்கேன். அதான் எனக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கு. அவ வீட்டுக்கு வந்ததும் அவகிட்ட எல்லாத்தையும் சொல்லணும். சொன்னதுக்கு அப்புறம் தான் என் மனசுல இருக்க பாரம் குறையும். அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா எனக்கு கண்டிப்பா வேலையும் கிடைக்கும். கவலைப்படாதீங்கம்மா, பாத்துக்கலாம்.
அஜய் நீ இவ்வளவு தன்னம்பிக்கையா இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கடா. எந்த இடத்துலயும் மனசு உடைஞ்சிடாத, எப்பவுமே தைரியமா இரு. உன் தைரியமே உன்னை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வந்துரும்.
கண்டிப்பாம்மா. சின்ன வயசுல இருந்து நிறைய சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கீங்களா?
அப்பா சொல்லி கொடுத்தது மட்டும் என் காதுல விழலாமா? அம்மா சொல்லி கொடுத்தது என் மண்டையில ஏறி இருக்கு. அதனால நான் என்னைக்குமே என் தன்னம்பிக்கை விட மாட்டேம்மா. தைரியமா தான் இருக்கேன். சீக்கிரமே எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்குமா.
சரி சரி, இப்படியே பேசி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, டைம் ஆகுது. அப்பவே அர்ஜுன் கால் பண்ணிட்டான். அவங்க வீட்ல இருந்து கிளம்புனாங்க. இந்நேரம் மண்டபத்துக்கு போயிட்டு இருப்பாங்க. நம்ம தான் லேட், வாங்க கிளம்பலாம். ம் ஆமா அஜய், நம்ம மண்டபத்துக்கு கிளம்புவோம் வாங்க.
சரிம்மா, நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். <clears throat> Meenakshi.
வாங்குங்க. என்னங்க ஃபேக்டரிக்கு போகணுமா?
ஏன் என்னை ஃபேக்டரிக்கு வெளியில அனுப்பிட்டு உனக்கு எதுவும் முக்கியமான அப்பாயின்மெண்ட் இருக்கா என்ன?
இல்லைங்க, அது வந்து
அப்படி ஏதாவது முக்கியமானதா இருந்தா கேன்சல் பண்ணிடு. ஏன்னா நான் வீட்டில் தான் இருக்க போறேன். எனக்கு தேவையானதை இப்போ நீ செஞ்சு கொடுக்கணும். எனக்கு ரொம்ப பசிக்குது. ஓ, பிரியாணியும் சிக்கன் கிரேவியும் ப்ரிப்பேர் பண்ண, நான் சாப்பிடணும். ஓ ஆ அப்புறம் கொஞ்ச நேரத்தில் நான் ட்ரிங்க் பண்ணணும். அதுக்கு ஒரு நல்ல சைட் டிஷ்ஷும் சூப்பரானதாக பண்ணுவேன். ஒரு சைட் டிஷ்ஷோட நிறுத்துறாதான், ஒரு ரெண்டு மூணு சேர்த்து பண்ணு, சரியா?
ஏங்க இதெல்லாம் பண்ணணும்னா ரொம்ப நேரம் ஆகுங்க. ராத்திரி எட்டை தாண்டிடுமேங்க.
ம் பரவாயில்ல, எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நீ பொறுமையாக நிதானமாவே செய். நான் பொறுமையாக இருந்து சாப்பிட்றேன், சரியா? ஓ ஆனால் ஒன்று நல்லா டேஸ்ட்டாக செய்யணும். அறக்க பறக்க அவசர அவசரமாக செய்யக்கூடாது. நல்லா நிதானமாக பொறுமையாக செய். நான் ரொம்ப அவசரமே பட மாட்டேன், சரியா?
இல்லைங்க, அது வந்து நீங்க அவசரப்பட மாட்டீங்க. ஆனா நாங்க நாங்க மண்டபத்துக்கு போகணும்ல.
மண்டபத்துக்கா? ஏன் ஏதாவது புதுசாக வேலைக்கு சேர்ந்திருக்கியா என்ன? போய் மண்டபத்தில் ஏதாவது பெருக்கிற வேலை துடைக்கிற வேலை ஏதாவது இருக்கா என்ன? டேட், என்ன டேட் பேசிட்டு இருக்கீங்க? மீனாட்சி, நான் உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். வேற யாரும் என்கிட்ட கேள்வி கேட்கக்கூடாது. கேள்வி கேட்கறதுக்கான எல்லா உரிமையும் அவங்க எப்பயோ இழந்துட்டாங்க. இனி யாரும் என் முகத்துக்கு முன்னாடி கேள்விங்கிறத கேட்கக்கூடாது, சொல்லிட்டேன்.
நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. ஏங்க மண்டபத்துக்கு நான் ஒன்றும் வேலைக்கெல்லாம் போலங்க. நாளைக்கு நம்ம பையனுக்கு கல்யாணங்க. இன்னைக்கு நாங்கெல்லாம் மண்டபத்துக்கு போகணும்ல, அதாங்க கிளம்பிட்டு இருக்கோம். பொண்ணு வீட்டுக்காரங்களாம் இந்நேரம் வந்துட்டு இருப்பாங்க, நாங்களும் போகணும்ல, நேரம் ஆகுது இல்லைங்க.
என்ன சொன்ன? பையனுக்கு கல்யாணமா? எந்த பையனுக்கு?
என்னங்க இப்படி பேசுறீங்க? நம்ம பையன் அஜய்க்கு தாங்க கல்யாணம். என்னங்க ஏதோ தெரியாத மாதிரி பேசிட்டு இருக்கீங்க?
என்ன சொன்ன? நம்ம பையன் அஜயா? அடி பைத்தியக்காரி, உனக்கு விஷயம் தெரியாதா? அது சரி, உனக்கு விஷயம் தெரியாம இருக்காது. நம்ம பையன் தான் செத்து இன்னையோட ஒரு வாரம் ஆகுதுல.
என்னங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? நாளைக்கு நம்ம பிள்ளைக்கு கல்யாணங்க, இப்ப போய் அபசகனமா என்ன பேசிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் பார்த்து பேசுங்க. நாளைக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு பொண்ணு வாழ வரப்போறா, அதுவும் நம்ம பொண்ணு கையை பிடிச்சிக்கிட்டு. ஆனா நீங்க என்னன்னா உள்ளேயே இல்ல அப்படி இப்படின்னு. இங்க பாருங்க, உங்க மனசுக்கு வேணா அவன் மேல கோவம் இருக்கலாம், ஆனா நான் பெத்தவங்க இப்படி தயவு செஞ்சு என் மேல பேசாதீங்க.
என்ன மீனாட்சி, என் முன்னாடி ஒரு வார்த்தை பேசுறதுக்கே ரொம்ப தயங்குவேன், இப்போ ரொம்ப தைரியம் வந்துட்டு இருக்க போல இருக்கேன். இவ்வளவு பேசுற?
டாடி என்ன டாடி பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க பேசுறது தப்பு இல்லைங்க. அண்ணனை இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. ஆயிரம் தான் கோவம் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு வார்த்தை நீங்க சொல்லலாமா டாடி?
டார்லிங், இன்னமும் நான் உன்னை சின்ன பிள்ளையா தான் நினைச்சிட்டு இருக்கேன். அப்படியே டாடி நினைக்கணும்னு நினைச்சுன்னா அமைதியா இருக்கும், சரியா?
டேட்
டார்லிங் சரி, எனக்கு பசிக்குது, சீக்கிரம் போ, குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணு. எனக்கு பசிக்குது, டைமுக்கு நான் சாப்பிடணும். போ. ஆ அப்புறம் ஏன் சொன்ன மண்டபத்துக்கு கிளம்புறியா? அதான் பிள்ளைய இல்லைன்னு சொல்லிட்டேன்னா என் பேச்சை மீறி இங்க யாரும் இந்த வீட்டு வாசப்படியை தாண்டக்கூடாது.
எவன் எனக்கு வேணான்னு சொன்னானோ அவன் எக்கடாவது போட்டோம். அவனை பத்தின கவலை எனக்கு கிடையாது. ஆனா என் பொண்டாட்டி என் பொண்ணும் என் பேச்சை மீறி இந்த வீட்டு வாசப்படியை தாண்டக்கூடாது. அப்படி தாண்டிட்டான் திருப்பி இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்க கூடாது. மனசுல வச்சுக்கோங்க.
டாடி என்ன டாடி பேசுறீங்க? அண்ணன் கல்யாணத்துக்கு நீங்க வரலனாலும் பரவாயில்ல, நானும் மம்மியாவது போகணும்ல. இப்ப நீங்க எங்களையும் போக கூடாது சொன்னா என்ன டாடி அர்த்தம்? டாட் ப்ளீஸ் டாட், இந்த ஒரு டைம் மட்டும் எங்களுக்கு பெர்மிஷன் கொடுங்க டாட். நாங்க அண்ணன் மேரேஜ் பார்த்துட்டு உடனே வந்துடுறோம் டாட்.
டார்லிங், டாடி ஒரு தடவை தான் சொல்லுவேன், சும்மா சும்மா சொல்லிட்டு இருக்க மாட்டேன். ஓகே? டாடி பேர்ல பாசம் இருந்தா ரூமுக்கு போ. உங்க அண்ணன் பேர்ல பாசம் இருந்தா வாசப்படியை தாண்டி போ. உனக்கும் தாண்டி புள்ளதான் வேணும்னு நினைச்சினா அப்படியே போயிடணும். திரும்பி இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாது. இந்த ஜெகநாதனை நினைக்கவே கூடாது. உனக்கு இந்த ஜெகநாதன் இறந்துட்டான்னு உன் மனசுல முடிவு பண்ணிக்கிட்டேன். கழுத்துல இருக்கிறத கலட்டி வச்சுட்டு கிளம்பிட்டே இரு.
ஏங்க என்னங்க பேசிட்டு இருக்கீங்க?
அம்மா
அஜய்
இங்க பாருங்கம்மா, இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நான் தான் இல்லைன்னு ஆயிட்டேன். நீங்க எல்லாரும் இருங்க. ஏன் கல்யாணம் தானே, எப்படி கல்யாணம் பண்ணிட்டு இங்கே தானே வரப்போறேன். உங்க மருமகளையும் உங்க பையனையும் நீங்க கண்டிப்பா பாப்பீங்க. அதுவும் மாலையும் கழுத்துமா. கவலைப்படாதீங்க. நாளைக்கு கல்யாணம் முடிச்சுட்டு என் பொண்டாட்டியை கூட்டிட்டு வரேன். ஆரத்தி எடுக்க ரெடியா இருங்க. அதை யாரும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா இப்போ வரைக்கும் இந்த வீட்டில் நான் இருக்கேன். நான் என் பொண்டாட்டியோட வரும்போது எனக்கு கண்டிப்பா நீங்க ஆரத்தி எடுக்கணுமா. நீங்களும் தீர்த்தும் ஆரத்தி எடுங்க. கல்யாணத்துக்கு வரலனாலும் பரவாயில்லம்மா, உங்க ஆசீர்வாதம் எனக்கு எப்பவும் இருக்கும்னு எனக்கு தெரியுமா. கவலைப்படாதீங்க, நான் கிளம்புறேன்.
அஜய், நான் என்ன பாவம் பண்ணேன்னு எனக்கு தெரியலையேடா. பெத்த புள்ள கல்யாணத்தை பார்க்க முடியாம எவ்வளவு பெரிய துரதிருஷ்டசாலில ஒரு அம்மாவா என் என் பிள்ளையோட கல்யாணத்தை பார்க்க முடியாத துரதிருஷ்டசாலியா இருக்கேன்ல.
ப்ளீஸ்மா, அழாதீங்க. இதெல்லாம் கண்டிப்பா ஒரு நாள் மாறும், மாறாம இருக்காது. சரி, அழாதீங்க. சிரிச்ச முகமா என்ன ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புங்க. நாளைக்கு உங்க மருமகளோட வரமா.
மம்மி, ஆமா மம்மி, அண்ணன் சொல்றதா கரெக்ட். நீங்க கண்ணை தொடச்சிக்கிட்டு அண்ணனை ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புங்க. நாளைக்கு அண்ணனோட அண்ணியும் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. ப்ளீஸ்மா, நீங்க ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புங்கம்மா. சிரிச்ச முகமா ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புங்க. ஆமாடா கண்ணா, நீ சந்தோஷமா இருக்கணும். இந்த அம்மாவோட ஆசையெல்லாம் என் பிள்ளை, என் பொண்ணு, என் மருமகன், என் மருமகன்னு எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். நீ நல்லா இருப்படா கண்ணா. ஓ, சீக்கிரமா என் மருமக கழுத்துல தாலியை கட்டி இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வா. அதை யாராலும் தடுக்க முடியாதுல்ல. நீ சந்தோஷமா போடா கண்ணா. அம்மா உன்னை சந்தோஷமா ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புறேன். நீ என் மருமகளும் ஆயுசுக்கும் சந்தோஷமா இருக்கணும். பதினாறு பெத்து வாழ் வாழணும். போங்க, போய் நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சு என் மருமகளை வீட்டுக்கு கூட்டிட்டு வா. உங்களுக்காக நாங்க காத்துட்டு இருப்போம். போடா கண்ணா.
கண்டிப்பாம்மா, உங்க ஆசீர்வாதம் எனக்கு போதும்மா. யார் என்ன ஆசீர்வாதம் பண்ணனாலும் பரவாயில்ல, என் அம்மாவோட ஆசீர்வாதம் இருக்கலாம், அது எனக்கு போதும்மா. நான் கிளம்புறேம்மா. கீர்த்து, நான் கிளம்புறேன்.
அண்ணா, என் மேல உனக்கு எனக்கு எந்த கோவமே இல்லையே.
என்னடா, எனக்கு எப்படி உங்களுக்கு கோவம் வரும்? நடக்கிறதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். அதெல்லாம் எனக்கு எந்த கோவமும் இல்லை. உனக்கு அண்ணனை பிடிக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். அது போலதான் என் கீர்த்துவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். கவலைப்படாத, சரியா? நான் கிளம்புறேன். வேலை வெட்டி இல்லாம ஒரு குடும்பத்தை கட்டி வாழ போறானாமா. பாக்குறேன் எப்படி வாழ்றான்னு. பணம் இல்லைன்னா எவனாலும் உயிரே வாழ முடியாது. பணம் மட்டும்தான் எல்லாமேன்னு இன்னும் சிலவனுக்கு புரியணும். பணம் பத்தும் செய்யுன்றத இன்னும் கொஞ்ச நாள்ல தன்னால புரிஞ்சுப்பான். டாடி, வாழ்றதுக்கு பணம் மட்டும் போதாது, மனசும் தேவை. பணம் கொஞ்சமா இருந்தாலே போதும். அந்த கொஞ்சம் பணத்தை சம்பாதிக்க நான் பெருசா கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லை. என்னால ஒரு குடும்பத்தை எத்தனை குடும்பத்தை வேணாலும் கட்டி காப்பாற்ற முடியும். அதுக்கான நாலேஜ் என் டேடி எனக்கு நல்லாவே கற்றுக் கொடுத்துருக்காரு. கண்டிப்பா நான் என் குடும்பத்தை கண்டிப்பா காப்பாற்றுவேன் டேடி. பாருங்க அம்மா, நான் கிளம்புறேன்.
அஜய் கண்ணு, நல்லபடியா போயிட்டு வா. இங்க நடந்தது எதையும் மனசுல வச்சுக்காத, சரியா?
அம்மா, நான் எதையும் மனசுல வச்சுக்கலாமா?
இருந்தால் போதும் அம்மா, மொத்த பூமி எனக்கேதான் சொந்தம் அம்மா. அன்புள்ள அப்பா அப்பா, யாருமே உன் போல் இல்லை மண்மேலே. அன்புள்ள தகப்பனின் கண்ணீரை கண்டோர் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
அடே பேராண்டி.
ஆ வாங்க பாட்டி. என்ன பாட்டி, நீங்க எதுக்கு வெளியே வந்தீங்க? உள்ள என்ன ஏதுன்னு நீங்க தானே பார்த்து சொல்லணும்.
என்னடா பேராண்டி, உள்ள ஒரே சத்தமா இருக்கா, என்னால கொஞ்ச நேரம் இருக்க முடியல, அதான் நான் வெளியில வந்துட்டேன். சரி, நான் வந்ததெல்லாம் இருக்கட்டும். ஆமா, இன்னும் மாப்பிள்ளை வீட்டுல இருந்து ஆளை காணும் மேடம். ஏதாவது ஃபோன் பண்ணி கேட்டியா?
ஆமா பாட்டி, நான் அப்பவே ஃபோன் பண்ணேன், கிளம்பிட்டேன்னு சொன்னான். இன்னும் ஆளை காணோம். அவனுக்காக தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் பாட்டி.
அடே பேராண்டி, அஜய் வந்துருவான்ல? பூஜை அங்க எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்காடா. இன்னும் கொஞ்ச நேரத்துல ரிசப்ஷன் ஸ்டார்ட் ஆயிடும். விடிஞ்சா கல்யாணம் தெரியும்ல?
என்ன பாட்டி இப்படி கேக்குறீங்க? அஜய் கண்டிப்பா வந்துருவான் பாட்டி.
எனக்கும் நம்பிக்கை இருக்குடா. இருந்தாலும் அந்த புள்ளத்தாச்சி பொண்ணு வேற ஆசையா உட்காந்துட்டு இருக்கான். அவன் எந்த கட்டத்துல ஏமாந்துடக்கூடாதுல. நேற்று சாமி கும்பிடும்போது என்னென்னமோ நடந்துருச்சா, அதான் மனசு கொஞ்சம் நேரடாலா இருக்கு, அதான் கேட்டேன்.
என்ன பாட்டி நீங்களும் எப்படி இருக்கீங்க? எல்லாமே நல்லா தான் நடக்கும், கவலைப்படாதீங்க, பாத்துக்கலாம்.
பார்வதி அம்மா நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேம்மா. வாங்க வாங்க, உள்ள வாங்க, உள்ள போமா, உள்ள போய் உட்காரு.
ம் வாங்க, உள்ள வாங்க.
இருக்கட்டும்பா, நான் போறேன். அப்படியே பேராண்டி.
சொல்லுங்க பாட்டி.
எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க, பார்த்தல. இந்த கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. நல்லபடியா கல்யாணம் நடக்கணும். அதெல்லாம் உன் கையில தான்டா இருக்கு. நல்லபடியா நடத்தி கொடுத்துரு. அந்த புள்ளத்தாச்சி பொண்ணு மனசு சந்தோஷப்படணும், அதான் நமக்கு தேவை.
பாட்டி கவலைப்படாதீங்க, எல்லாமே நல்லதா தான் நடக்கும். இன்னும் கொஞ்சம் நேரத்துல கண்டிப்பா அஜய் வந்துருவான். <clears throat> Hi darling. ஏதோ மாப்பிள்ள சாரே வந்துட்டாரு. டேய் வாடா, கொஞ்ச நேரத்துல எல்லாரும் பதறி போயிட்டாங்க. ஏன்டா இவ்வளவு லேட்டு? ஆட அதையே சகல கேட்கறேன். உன் இனிமிதான் கொஞ்சம் கோளாறு பிடிச்சாச்சு, மண்டை கோளாறு ஜாஸ்தி ஆயிடுச்சு இன்னைக்கு. அதான் என்னை வச்சு செஞ்சு அனுப்பிட்டாரு, அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சாரி சகலா. என்ன ஸ்வீட்டி, என் மேல கோவமா லேட்டா வந்துட்டு? சாரி.
அடே யார பத்திரா ஸ்வீட்டின்ற? உன் ஸ்வீட்டி உள்ள இருக்கான். நீ வருவியே வர மாட்டியான்னு தவிச்சு போய் நிக்கிறான். முதல்ல போய் அவகிட்ட சாரி கேளு. நானே கொஞ்ச நேரத்துல பதறிட்டேன், நீ வருவியே வர மாட்டியான்னு. ஆமா, நீ மட்டும் ஒத்தையா வந்திருக்க, எங்கடா உன் ஆத்தக்காரி தங்கச்சி காரி ஆளை காணோம், எங்க அவங்களாம்?
நானும் அதான் கேட்கணும்னு நினைச்சேன். எங்க அம்மாவும் கீர்த்தியும் ஆளை காணோம், எங்க பின்னாடி வந்துட்டு இருக்காங்களா? என்ன சகல, அம்மாவும் கீர்த்தியும் எப்படி வருவாங்க? வரல.
நான் மட்டும் தனியா வந்திருக்கேன். என் சைடுன்னு யாரும் இல்லை. கிட்டத்தட்ட நான் ஒரு அனாதையா தான் வந்திருக்கேன். டேய் என்னடா பேசிட்டு இருக்கான்? அனாதை அது இதுன்னுட்டு என்னாச்சு? எதனால அம்மாவுக்கு எதுவும் வரலாம்? என்ன அம்மாவுக்கு ஏதாவது கோவமா?
என்னடா பேராண்டி, அம்மாவும் தங்கச்சியும் வரலன்றதுக்காக நீ இப்படி எல்லாம் பேசுவ? அம்மா என்னவா உங்களுக்கு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை பாட்டி. அம்மாவுக்கு கேட்டுக்கலாம் என் மேல எந்த கோவமும் இல்லை. அப்பாவோட கோவத்தினால இவங்க ரெண்டு பேரையும் வரவிடல. அம்மா நாளைக்கு புள்ள கல்யாணங்க, நம்ம போகணும்லன்னு சொல்லி அம்மா கிளம்புனாங்க. புள்ளையா அவன் செத்து ஒரு வாரம் ஆயிடுச்சுன்னு அப்பா தலை முழுகிட்டாரு. என்னடா என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கான் மிஸ்டர் ஜெகநாதன்? இப்படி இல்லாம பேசினாரு. ஐயோ சகல, அவர் ரொம்ப டீசெண்டா பேசியிருக்காரு. இதை விட மோசமா பேசுவாருன்னு நினைச்சேன். பரவாயில்ல, நான் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் கம்மி தான். சரி சரி, எதுக்கு நான் வருத்தப்பட்டுக்கிட்டேன்? என்ன எனக்குன்னு இப்ப யாரும் இல்லைன்னு நினைக்கும் போதும் கொஞ்சம் வருத்தமா இருக்கு. மற்றபடி எதுவும் இல்லை. நாளைக்கு என் பொண்டாட்டி வந்துருவாளா?
ஹலோ ஹலோ கொழுந்தனாரே, இங்க பாருங்க.
ம் சொல்லுங்க அண்ணியாரே.
யார் சொன்னா உங்களுக்கு யாரும் இல்லைன்னு? இங்க பாருங்க, எங்க வீட்டுக்காரர் உங்களுக்கு அண்ணனா, நான் உங்களுக்கு அண்ணி, தெரியும்ல? என் கொழுந்தனாரோட கல்யாணம் இப்ப நடக்க போகுது. அண்ணனும் அண்ணி இங்க இருக்கும்போது உங்களுக்கு யாருமே இல்லைன்னு யார் சொன்னா? எதுக்கு நீங்க இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க? அப்போ எங்களை பார்த்தா உங்களுக்கு மனுஷாலா தெரியலையா?
அண்ணியாரே, நான் அப்படியெல்லாம் சொல்ல வரல. நீங்க சொல்றதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா பாருங்க, என் பொண்டாட்டிக்கு இப்ப நீங்க அக்கா, எனக்கு அண்ணிங்கிறத விட பொண்டாட்டிக்கு அக்காங்கிற ஸ்தானத்துல தானே முன்ன நிக்கிறீங்க.
ஐயோ யாருமே கொழுந்தனாரே, நீங்க நினைக்கிற மாதிரி இப்ப நான் என் தங்கச்சிக்கு அக்காவா இந்த கல்யாணத்துல இல்ல, என் கொழுந்தனாருக்கு அண்ணியாரா தான் இருக்கேன். ஏன்னா என் தங்கச்சிக்குன்னு சொல்லிக்க இங்க நிறைய பேர் இருக்காங்க. அவ அம்மா அப்பா இருக்காங்க, சித்தி சித்தப்பா இருக்காங்க, அத்தை மாமா இருக்காங்க, தாத்தா பாட்டி இருக்காங்க, எக்ஸெட்ரா எக்ஸெட்ரான்னு நிறைய பேர் இருக்காங்க. ஆனா என் கொழுந்தனாருக்கு நானும் என் வீட்டுக்காரன் தானே இருக்கோம், அண்ணனும் அண்ணியுமா. இதை விட வேற பெரிய உறவு உங்களுக்கு வேணுமா என்ன?
அப்படி சொல்லிடி பொண்டாட்டி. அப்போ அது என் மரமட்ட சகலுக்கு உரைக்கட்டும். டேய் என்னடா இப்போ அது கேட்டதா இல்லையா அண்ணியாரு?
ம் ஆமா கொழுந்தனாரே, நாங்க இப்ப பொண்ணு வீட்டு சார்பா இங்க இல்ல, மாப்பிள்ளை வீட்டு சார்பா, அதுவும் என் கொழுந்தனார் சார்பா என் வீட்டுக்காரரும் நானும் இங்க இருக்கோம். என்ன பாட்டி, நாங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க, எங்களை நல்லா கவனிக்கணும் தெரியும்ல? அதுக்கு என்ன சிரிக்கி? ஐயோ அதுக்கு என்ன சம்மந்தி, செஞ்சுட்டா போகுது. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை கவனிக்காமலா? வாங்க சம்மந்தி, மாப்பிள்ளைய கையை பிடிச்சி உள்ளார கூட்டிட்டு வாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு நல்ல மரியாதையை நாங்க செஞ்சிடறோம். என்னடா மாப்பிள்ளை கேட்டுட்டல என் பேத்தி என்ன சொன்னானு? யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க கூறு கட்டவனே.
ம் ஆமா பாட்டி, இங்க வர வரைக்கும் மனசு கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது. ம் அண்ணியார் பேசுனதுக்கு அப்புறம் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம்மாவும் கேட்டு தான் மிஸ் பண்றேன். டேய் ஏதோ நினைச்சு வருத்தப்படாத. வா, என்ன நடக்கணும்னு இருக்கும் அதான் நடக்கும். உள்ள வா, உள்ள போலாம். பாட்டி இவனை உள்ள கூட்டிட்டு போங்க. இவனை கூட்டிட்டு போய் ரூம் காட்டுங்க. அவன் ரெடி ஆகட்டும்.
ம் ஆமா பாட்டி, மாப்பிள்ளையும் நல்லா கவனிங்க, சும்மா ஏனோ தானோன்னு பாத்திர கூடாது சொல்லிட்டு, இல்லைன்னா நாங்க பிரச்சனை பண்ணுவோம் பாத்துக்கோங்க.
அடியே சிரிக்கி, கொஞ்சம் ஓவரா தாண்டி போறேன். பாட்டி, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சம்மந்தின்னு கூப்பிட்டு பழகுங்க. டேய் மாப்பிள்ள, நீ இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்து என் பேத்தி என்ன பிச்சை எடுத்தாலும் எடுத்துருவா. தயவு செஞ்சு உள்ள வாடா.
ம், ஆமா பாட்டி, அண்ணியாரு ஃபுல் ஃபார்ம்ல இருக்காங்க. சரி சரி, வாங்க வாங்க உள்ள போலாம். அஹ், போறதுக்கு முன்னாடி அஹ், என் பொண்டாட்டி எங்க இருக்கா? டேய் சகலா, இன்னும் கொஞ்ச நேரத்துல ரிசப்ஷன் ஸ்டார்ட் ஆக போகுது. அப்போ உன் பொண்டாட்டி பார்க்க தானே போறேன். அதுக்குள்ளவே வா. முதல்ல போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி ரெடி ஆகுடா, போடா. இல்ல சகலா. அஹ், சரி பாட்டி வாங்க உள்ள போலாம்.
வாடா பேராண்டி.
ஏய் பொண்டாட்டி இங்க வா.
மாமா, என்ன மாமா?
ஏய் எங்கடி இருந்த? கரெக்டா டைமுக்கு வந்து எல்லாத்தையும் சால்வ் பண்ணிட்டேன். நான் கூட அஜய் எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருந்தேன். கரெக்ட் டைமுக்கு வந்து எப்படி பேசினா அஜய் சமாதானம் ஆவான்னு தெரிஞ்சு கரெக்டா பேசினடி. Thanks D பொண்டாட்டி.
மாமா, உள்ள எல்லாரும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் இன்னும் ஆளை காணுமே ஆளை காணுமே தேடிட்டு இருந்தாங்க. சரி, நீங்க வெளியில இருக்கீங்களே, உங்ககிட்டயாவது கேட்கலாமே நான் வந்தேன். வரும்போதுதான் அஜயும் நீங்களும் பேசிட்டு இருந்ததை கேட்டுட்டு இருந்தேன். அஜய் ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லிட்டு இருந்தாரு. அவரு கல்யாணம் அதுமா வருத்தத்துல இருந்தா நல்லாவா இருக்கும்? அதான் என்ன பண்றதுன்னு பார்த்தேன். டக்குன்னு இப்படி சொன்னேன். நான் சொன்னது சரிதானே மாமா? பூஜாக்குன்னு எல்லாரும் இருக்காங்க, அஜய்க்குன்னு இப்போதைக்கு நம்ம தானே மாமா இருக்கோம், சரிதானே?
கரெக்டா சொன்னேன். இது நான் யோசிக்கணும். ஆனா நீ சரியான நேரத்துல சரியா யோசிச்சு கரெக்டா பேசியிருக்க. அஜய் சந்தோஷமா உள்ள போயிருக்கான். அவன் சந்தோஷத்துக்கு பின்னாடி நீ இருக்க நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குடி.
ஆமா மாமா, விடிஞ்சா கல்யாணம். அவர் மனசுல வருத்தம் இருந்தா நல்லாவா இருக்கும்? அவர் வருத்தம் எனக்கு புரியுது. அம்மாவும் இல்லாம அப்பாவும் இல்லாம கூட பிறந்த தங்கச்சியும் கூட இல்லாம தனியா நிற்கும் போது ஒரு மாதிரி தான் மாமா ஃபீல் ஆகும். அந்த ஃபீலிங் தானே இப்போ அஜய்க்கு. அந்த வருத்தத்தை நம்ம கொடுக்க கூடாதுல்ல, அதனாலதான் மாமா ஏதோ எனக்கு தெரிஞ்சது.
Thanks D பொண்டாட்டி. சரியான சமயத்துல வந்து அவன் மன வருத்தத்தை போக்கியிருக்க. ரொம்ப thanks. Love you D பொண்டாட்டி.
எல்லாமே எல்லாம் இருக்கட்டும் மாமா, உள்ள எக்கச்சக்க வேலை இருக்கு. நீங்க நம்ம மாப்பிள்ளை மாதிரி வெளியில வந்து நின்னுட்டு இருக்கீங்க. உள்ள வாங்க, நிறைய வேலை இருக்கு.
வேலையோ? ஆமா, என்ன வேலை?
என்ன வேலையா? என்ன மாமா எப்படி கேட்டுட்டீங்க? ஒரு அழகான பொண்டாட்டிய கூட வச்சிருக்கீங்க. அவளை கொஞ்சம் ரொமான்ஸ் பண்ணணும், அவகிட்ட சேட்டை பண்ணணும், குறும்பு பண்ணணும், இப்படி எக்கச்சக்க வேலை இருக்குல்ல. இங்க வந்து தனியா நின்னுட்டு இருக்கீங்க.
ஏய், என்னடி குல்ஃபி, என்னாச்சு இன்னைக்கு உனக்கு? மேடம் ஒரு மார்க்கமா பேசிட்டு இருக்கீங்க.
ஆமா மாமா, இனிமே இப்படிதான். நான் மட்டும் எதுக்கு என் புருஷனை விட்டு தள்ளி தள்ளியே நிக்கணுமா? அதான் இனிமே என் புருஷன் ரொமான்ஸ் பண்றாரா இல்லையோ நானே கேட்டு வாங்கிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். என்ன மாமா, சரிதானே?
ஏய், உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும் டி. கேட்டு வாங்குற மூஞ்ச பாரு, கொடுத்தாலே ஓடிடுவேன். இவன் கேட்டு வாங்குறாளாமா. என்ன நீ கேட்க வேணாம், நானே கொடுக்குறேன், வாங்கிக்கிறியா?
மாமா உள்ள ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம உள்ள போலாமா?
ம், பாத்தியா, இதுல கேட்டு வாங்குறாங்களாமா. மாப்பிள்ள குல்ஃபி கல்யாணம் எல்லாம் முடியிட்டோண்டி, அப்புறம் இருக்கு உனக்கு. கேட்டு வாங்குறாங்களாம். அண்ணா, தனியா வா, மொத்தத்தை கடிச்சு எடுத்துடுறேன்.
மாமா போங்க.
ஏய், எப்படியெல்லாம் கொஞ்ச நேரம் விட்டு வேணாம். எப்படி ரூமுக்கு வந்து தானே ஆகணும். அப்ப கடிக்கிறது உறுதி. இப்போ மண்டபமா இருக்கேன்னு அமைதியா விடுறேன். இல்லைன்னு வச்சுக்கேன் இங்கேயே.
மாமா நம்ம உள்ள போலாம் வாங்க.
ஏய், பயப்படாத, இங்கெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேன். ரூமுக்குள்ள மட்டும்தான், சரியா?
ம் எனக்கு தெரியும் ஏன் மாமா பத்தி. மாமா இந்த கல்யாணம் நல்லபடியா நடந்துரும்ல? அந்த ஜெகநாதன் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாருல்ல?
ஏய் பொண்டாட்டி, ஜெகநாதனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அவரால் எந்த பிரச்சனையும் வராது. இந்த கல்யாணம் நல்லா நடக்கும். கல்யாணத்தை நிறுத்தணும்னு அவர் நினைச்சிருந்தாருன்னா அஜய் மண்டபத்துக்கு அனுப்பியிருக்க மாட்டாருடி. அவருக்கு இப்போ கோவம், அவ்வளவுதான். அதனாலதான் பொண்டாட்டியும் பொண்ணு மட்டும் அவர் நிறுத்தி வச்சுக்கிட்டாரு. அவர் நினைச்சிருந்தா அஜயும் அனுப்ப விடாம அங்கேயே வச்சிருக்கலாம்ல. ஆனா அவர் பண்ணல. இதுல இருந்தே தெரியல அவருக்கு ஒரு வகையான கோவம் மட்டும்தான். மற்றபடி கல்யாணத்தை நிறுத்தணுங்கிற எண்ணம் அவருக்கு கிடையாது. நீ வேணா பாரு, நாளைக்கு காலைல கல்யாணம் நல்லபடியா நடக்கும்.
அது போதும் மாமா, அதான் எனக்கு தேவை.
<laughs> நீ பொண்டாட்டி அர்ஜுன் இருக்கேன், நீ எல்லாத்தையும் பாத்துக்கிறேன், சரியா? எந்த சிக்கலும் வராது. நமக்குள்ளதான் சிக்கல் இல்லாம போகணும். சீக்கிரம் நம்ம சிக்கல் எல்லாம் முடிச்சு விடுவோம்.
அதுக்கு என்ன, அதை ஒண்ணு ஒண்ணா முடிச்சு விட்டுட்டு இருக்கீங்க. முடிச்சு விடுங்க, நம்ம ரெண்டு பேரும் முடிச்சு போட்டுக்கலாம்.
ஐயோடா பொண்டாட்டி இருக்கும்போதே உங்களுக்கு ஒரு ஷாக் அடிக்குது.
ஐயோ மாமா போங்க மாமா.
அம்மம்மா குண்டு மல்லி ஆள இப்ப தூக்குது, அழகா கிட்ட வந்து மூடு ஏத்துது. கண்டு இனிக்குமே, அது போல உன் நினப்பு நெஞ்சுக்குள்ள இருக்குமே.
Hi dear,
Hi friends, good afternoon பா. ஹாய் டியர், நம்ம சப்ஸ்கிரைபர் நதியா டியர், அவங்களுக்கு இன்னைக்கு பர்த்டே. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் நதுமா. நது டார்லிங், உங்களோட பிறந்தநாள் வாழ்த்துக்கள் டார்லிங். நீங்க எனக்கு எப்பவுமே special darling.
I wish you many more happy returns of the day, Nadhu darling.
நதுமா, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா இருக்கா என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் டார்லிங்.
Nadhu dear, நீங்க உங்க பர்த்டேன்னு நீங்க சொல்லவே இல்லை. உங்க சன் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியுது. ஏன் டார்லிங், ஏன் என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினைச்சிட்டீங்களோ? நீங்க சொல்லாதனால நான் உங்க மேல கொஞ்சம் கோவமா இருக்கேன். இருந்தாலும் இன்னைக்கு பர்த்டேன்றதால உங்ககிட்ட கோவப்பட மாட்டேன். ஓகே? இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் நது டார்லிங்.
நதுமா உங்களுக்கு தனியா வச்சுக்கிறேன், ஓகேவா?
அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் முருகலட்சுமி டியர், அவங்களுக்கு இன்னைக்கு வெட்டிங் ஆனிவர்சரி. இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் Murugalakshmi sister, Santhosh bro.
Wish happy wedding anniversary Murugalakshmi dear, Santhosh bro. Murugalakshmi dear, Santhosh bro, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் dear Murugalakshmi darling. Are you happy? இப்போ இதே சந்தோஷத்தோட இருங்க டார்லிங், ஓகே? அப்புறம் நேற்றுக்கு நான் வந்து கெட்டிமேளம் வீடியோ கொடுக்கல. பிரியமான வீடியோ வந்து ஏற்கனவே எடுத்து வச்சுட்டு இருந்ததுனால நேற்றுக்கு அதை நான் போட்டு விட்டேன்.
நான் என்னால் ஏன் வீடியோ கொடுக்க முடியல, நான் ரீசன் சொல்லியிருந்தேன். அதனால நேற்றுக்கு பர்த்டே விஷஸ் ஒரு சில விஷஸ்லாம் நேற்று என்னால் சொல்ல முடியல. சாரி டியர். இன்னைக்கு நான் உங்களுக்கு விஷ் பண்ணிடுறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. பிலேட்டட் விஷஸ் தான், சாரி. நம்ம சப்ஸ்கிரைபர் நிஷா டியர், அவங்களுடைய சன் முகமது நபீஸ், அவருக்கு டென்த் பர்த்டேன்னு நேற்று சொல்லியிருந்தாங்க. சாரி டார்லிங், நேற்று என்னால் அவருக்கு விஷ் பண்ண முடியல. பிலேட்டட் விஷஸ் இன்னைக்கு விஷ் பண்ணுறேன், தப்பா எடுத்துக்காதீங்க. I am really sorry. Okay, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் முகமது நபீஸ் செல்லம்.
Wish many happy returns of the day Mohammed Chellam.
Mohammed தங்கம், நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா இருக்கு. இந்த அங்கிள் ஆண்டியோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் தங்கம். சாரிடா செல்லம், லேட்டா விஷ் பண்றதுக்கு ஆண்டியை மன்னிச்சிடுங்க. அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஹாய் சொல்ல சொல்லியிருக்காங்க. ஹாய் லாவண்யா டியர், இவங்க சித்தூர்ல இருக்காங்களாமா. Hi dear.
Hi Rajesh bro.
Okay dear, இன்னைக்கு மூணு வீடியோஸ் தான் போட்டிருக்கேன். கெட்டி மேளம் வீடியோ மட்டும் டைமிங் கம்மியாக இருக்கும். ஏற்கனவே ரீசன் சொல்லியிருக்கேன் எதனால் கம்மியாக போடுறேன்ட்டு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. Okay dear, okay dear, bye.
Okay dears, videos பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஹை பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. ஒரு ஒரு டைமும் சொல்றது தான், நீங்க லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்பதான் என் வீடியோஸ் நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். Okay darling, bye.
Bye dear.